இங்கே திணிக்க பார்க்கிறார்கள். நாம் வெறுமனே இது பெரியார் பிறந்த மண் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அது எடுபடாமல் போய்விடும் என்பதால் பெரியாரின் வாரிசுகளான நாம் தமிழ் புலிகள் இங்கே சுயமரியாதை மாநாடு, இங்கே நாம் சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்கிற இந்த நிலையை உருவாக்க வேண்டும் என்றுதான் இங்கு சுயமரியாதை மாநாடை இங்கே உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நம்முடைய உணவான மாட்டுக்கறியை திங்கக்கூடாது என்றும், இஸ்லாமியர்களுடைய மசூதிகளை இடிக்க வேண்டும் என்றும், சிறுபான்மையினருக்கு ஓட்டுரிமை வழங்கக்கூடாது என்றும், கொடூரமான ஒரு ஹிட்லரை விட கொடூரமான ஒரு ஆட்சியை மத்திய பிஜேபி இங்கே நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படி மத்திய பிஜேபியுடைய இந்த கொடூரமான ஆட்சிக்கு எதிரான செயலிலே தமிழ் புலிகள் முதலாக இறங்கியிருக்கிறது. பல்வேறு திராவிட கட்சிகள் இருக்கலாம், அவர்களெல்லாம் தொடங்குவதற்கு முன்பாக தமிழ் புலிகள் முந்திவிட்டோம். பெரியார் தொடங்கிய அந்த சுயமரியாதை போராட்டத்தை தமிழ் புலிகள் இங்கு தொடங்கி இருக்கிறோம். தமிழ் புலிகள் என்று சொன்னாலே பொதுவாக இங்கே சிறுவர்கள் என்று சொல்லக்கூடும். அவர்களுக்கெல்லாம் எச்சரிக்கையாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இந்த ஐயர் பங்களா என்ற திடலிலே வந்து பார், தமிழ் புலிகள் யார் என்பது தெரியும். புலிகளுடைய பாய்ச்சல் இங்கே வந்து பார், புலிகள் யார் என்பது தெரியும். புலிகளை வழிநடத்தக்கூடியவர் கூட சின்னவர் தான் என்று பேசக்கூடிய இந்த சூழலில் நேரம் குறைவாக இருப்பதால் என்னுடைய பேச்சை குறைத்து நம்முடைய பொதுச் செயலாளர் 5 ஆண்டு காலத்தில் நம்முடைய இயக்கத்தை எப்படி நகர்த்தி கொண்டு வந்திருக்கார் என்பதை என்னுடைய மொழியில் என்னுடைய நடையில் நான் ஒரு கவிதையாக இங்கே வடித்திருக்கிறேன். அந்த செய்தியை இங்கே படித்துவிட்டு என்னுடைய உரையை முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். அடக்கி ஆண்டது நம் சமூகத்தை ஆதிக்க வர்க்கம் இந்து மதத்தால். அடக்கி ஆண்டது ஆதிக்க வர்க்கம் இந்து மதத்தால். எழுச்சி வருகிறது நம் சமூகம் உணர்வோடு தெரிக்கும் உன் குரலால். தேசம் முழுவதும் அடிமைதான் நம் சமூகம் எழுதப்படாத சட்டம். உன் பேச்சின் வேகம் எங்களுக்கு பெற்று தந்தது தேசிய பாதுகாப்பு சட்டம். நீண்ட காலம் இல்லை ஒண்டி வீரனுக்கு சிலை, நீண்ட காலம் இல்லை ஒண்டி வீரனுக்கு சிலை, கிடைக்க நீ எடுத்த ஆயுதம் சிறை. இதற்கு முன் பேசிய தலைவர்கள் தாலாட்டு, இதற்கு முன் தலைவர்கள் பேசியது தாலாட்டு. நீ பேசிய பிறகு எங்கள் செயலுக்கு சிறை பூட்டு, நீ பேசிய பிறகு எங்கள் செயலுக்கு சிறை பூட்டு. புலிகளை ஒருங்கிணைக்கும் நீ சின்ன பையனாம். ஆம், விடுதலை புலிகளை ஒருங்கிணைக்கும் போது பிரபாகரனும் சின்ன பையன்தான்.
ஆம், விடுதலை புலிகளை ஒருங்கிணைக்கும் போது பிரபாகரனும் சின்ன பையன்தான். புலிகளை ஒருங்கிணைக்கவும் சாதி வரியை நொறுக்கவும் முடியும் சின்ன பையன்களால் தான். இந்த கவி நிச்சயமாக இல்லை உனக்கு முகத்துதி. இந்த கவி நிச்சயமாக இல்லை உனக்கு முகத்துதி. நாங்கள் அனுபவிக்கும் இன்பங்களை துறந்த உன் தியாகத்திற்கு வெகுமதி. நாங்கள் அனுபவிக்கும் இன்பங்களை துறந்த உன் தியாகத்திற்கு வெகுமதி. நன்றி. அடுத்தபடியாக முன்னிலை வகிக்க தம்பி விஜயகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.